சீமானுக்கு எதிராக அம்புகளை நாணேற்றுவதற்கு ரெடியா இருக்கக்கூடிய எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்த்து நான் கேட்கிறேன். என்னை பார்த்து சிறுபான்மைன்னா அப்போ ஹச்ராஜா இங்க பெரும்பான்மையா? நீ யாருக்கு ஏற போடுற? மொழி வழி தேசிய இனங்களின் அடிப்படையில் சிறுபான்மை பெரும்பான்மை பிரிக்கப்பட்டிருக்குல்ல. ஸ்டாலின் யாருன்னு சொல்லுவோமா? தெலுங்கு சின்ன மேளம் karunanidhi தானே. தெலுங்கு சின்ன மேளத்தை நீங்க வந்து இசை வேளாளரால மாத்தி இருக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் வேளாளர்ன்ற பட்டத்திற்காக சண்டை போடுறதை நீங்க பார்த்து ரசிக்கிறீங்க. ஆனா ஒருவரும் இந்த இசை வேளாளர்ன்றது எப்படியா தெலுங்கு சின்ன மேளம் வேளாளர்ன்ற பட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் யாராவது கேட்டாங்களா? இவங்களுடைய அரசியல் எல்லாமே சாதி மத அடிப்படையில தான் இருக்கு.
திராவிட மாடல் தான் கிறிஸ்தவர்களை பாதுகாக்கிறோம், இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. இப்போ நீங்க சொல்றது முற்றிலும் மாறுபட்ட கருத்தால.
திராவிட மாடல் இல்ல. கிறிஸ்தவ தலைவர்களும் கிறிஸ்தவ மிஷினரிமார்களும் அருட்பணியாளர்களும் திருத்தூதர்களும் தமிழ்நாட்டிற்கு அளப்பரிய பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா தமிழ்நாடு பீகார் போல மாறி இருக்கும்னு சொல்றாரு. அப்போ இந்த மாடலுக்கு நீங்க உண்மையிலேயே பேர் வைக்கணும்னு சொன்னா ஒன்று கிறிஸ்டியன் மாடல்னு சொல்லுங்க. இவருடைய வாக்குகள் தேவை என்பதற்காக இந்துக்களை கூட திட்ட இவர்கள் தயாராக இருப்பார்களே ஒழிய, ஆனால் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இவர்கள் வந்து ஒரு நாளும் பகைத்துக் கொள்ள தயாரா இருக்க மாட்டாங்க.
உதயநிதி அவர்களும் நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிக்கிறது நான் பெருமைப்படுறேன், என் மனைவி வந்து கிறிஸ்தவர் தான் அப்படிலாம் பல மேடைகளில் பேசியிருக்காரு.
சவால் விடுறேன், கிறிஸ்தவரா இல்லையா நாளைக்கே சான்றை காட்ட முடியுமா? வாயை திறந்தே பொய்யா? உங்க அரசியலுக்காக இந்த கிறிஸ்தவர்களை பகடக்காய பயன்படுத்தாதீங்க. உங்களுடைய நோக்கம் என்ன சார்? 200 ரூபாய்க்கு தானே சார் இவ்வளவு தூரம் முரட்டு முட்டை முட்டுறீங்க, அண்டை கொடுக்குறீங்க. இருக்கா தெலுங்கர் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லைன்றான், சென்னையே இல்லைன்றான். திட்டினா கிறிஸ்தவர்களுக்கு நிறைய பேருக்கு அது பிடிக்குது. உடனே திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. நாளைக்கே அவன் உங்களை திட்ட மாட்டான்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? உங்களால் ஆட்சி செய்ய முடியலையா? ஒதுங்கிக்குங்க. சீமான் போன்ற நல்லவர்கள் புதியவர்கள் அந்த மண்ணுக்கு வரட்டும்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் பிரிட்டோ. இன்றைக்கு கிறிஸ்தவ சமய பணியாளர் அருட்பணி கிதியோன் செல்லமுத்து அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ.
சமீபத்தில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் பேசும் பொழுது, திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளுமே கிறிஸ்தவர்களை பயன்படுத்திக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சிறுபான்மை நல வாரியம், லயோலா காலேஜில் ஃபாதர் ஜோருன்னு அவருக்கு வந்து அந்த போஸ்டிங்கை கொடுத்துருக்குறாங்க அப்படி சொல்லி இந்த ஓட்டுகளை எல்லாம் திமுக அறுவடை செஞ்சுக்கிறாங்க, மக்கள் அது குறித்த புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வையை முன் வச்சிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
நீ உங்களுடைய கேள்வியினுடைய துவக்கத்தில் சிறுபான்மை அப்படின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்துனீங்க. அந்த சொல்லாடல் வந்து அது ஒரு மத ரீதியான அரசியலுக்கான சொல்லாடல். மத ரீதியான அரசியலை யார் செய்வா?
இன்றைய நடப்பு கால அரசியலின்படி முத்திரையிடப்பட்ட ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தா அது பாரதிய ஜனதா. இன்னும் சொல்ல போனால் முஸ்லீம் லீக்குமே மத ரீதியாக தான் அவங்க அரசியல் செஞ்சுக்கிருக்கிறாங்க. ரைட்டா? இப்போ மதம் கடந்து சாதி கடந்து நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்கிற திராவிட இந்த சூத்திரதாரிகள் பயன்படுத்தின வார்த்தையை தான் நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. இது உங்களுடைய சொந்த வார்த்தை கிடையாது.
இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படித்தானே குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா?
இப்போ அப்படி பார்த்தா ஏன் எதற்காக மாநிலங்கள்லாம் சமய அடிப்படையில் பிரிக்கப்படலை, மொழி வாரியா ஏன் பிரிக்கப்பட்டிருக்குது? நான் கிறிஸ்தவன், நான் நாளைக்கு கன்னடம் நான் மாற முடியுமா? மதம் மாறலாம்ல, மதமே இல்லாமையும் மாறலாம்ல. அப்போ இன்னைக்கு நான் சிறுபான்மையாக இருக்கிற நாளைக்கு பெரும்பான்மையாக மாறிடுவேனா? மத ரீதியான அரசியலுக்கு நீங்கள் எதிரானவர்கள், இதுதானே உங்களுடைய நிலைப்பாடு. அப்புறம் ஏன் மீண்டும் மீண்டும் மத ரீதியான அந்த டைட்டில் அந்த ஸ்டிக்கரை ஏன் ஒட்டுறீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னா கிறிஸ்தவர்களை தனிமைப்படுத்துறதா உங்களுடைய அடிப்படையான நோக்கம். நீங்க யாருக்கு இறை போடுறீங்க, தீனி போடுறீங்க? நீங்க இந்த மண்ணிலேயே பிறந்து வளர்ந்த கிதியோன் செல்லமுத்துவாகிய என்னை பார்த்து நீங்கள் சிறுபான்மை என்று அழைக்க துவங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இயல்பாகவே தன்னெழுச்சியாகவே பாரதிய ஜனதா போன்ற காவி இந்துத்துவவாதிகள் என்ன செய்வாங்க? பெத்லகேம் போன்னு சொல்லுவானா, சொல்ல மாட்டானா? அப்ப நீங்க யாருக்கு துணை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அதனாலதான் சகோதரர் சீமான் அடிக்கடி சொல்றார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் திமுக அடிக்கடி சொல்வதனுடைய அடிப்படை இதுதான். இப்போ என்னை பார்த்து சிறுபான்மைன்னா அப்போ ஹச் ராஜா இங்க பெரும்பான்மையா? நீ யாருக்கு ஏற போடுற? அப்போ நாங்கள் கேட்கிறோம், ஓகே, மொழி வழி தேசிய இனங்களின் அடிப்படையில் சிறுபான்மை பெரும்பான்மை பிரிக்கப்பட்டிருக்குல்ல, ஸ்டாலின் யாருன்னு சொல்லுவோமா? தெலுங்கு சின்ன மேளம் karunanidhi தானே, தெலுங்கு சின்ன மேளம் ஸ்டாலின் தானே, ஏன் இதை சொல்ல மாட்டீங்க? எப்படி ஒரு கள்ள தொடர்பை திருமணம் கடந்த உறவுன்னு ஒரு புதிய சொல்லாடலுக்கு மூலமாக நீங்கள் வந்து பவித்திரமா ஆக்கிக்கிட்டீங்களா, புனிதப்படுத்திட்டீங்க. இது இந்த மண்ணிற்கான அரசியல் போல நீங்க காட்டிக்கொள்வது போலவே தெலுங்கு சின்ன மேளத்தை நீங்க வந்து இசை வேளாளரால மாத்தி இருக்கிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் வேளாளர்ன்ற பட்டத்திற்காக சண்டை போடுறதை நீங்க பார்த்து ரசிக்கிறீங்க. ஆனா ஒருவரும் இந்த இசை வேளாளர்ன்றது எப்படியா தெலுங்கு சின்ன மேளம் வேளாளர்ன்ற பட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் யாராவது கேட்டாங்களா? புரியுதுங்களா? இவங்களுடைய அரசியல் எல்லாமே சாதி மத அடிப்படையில தான் இருக்கு. என்னை பார்த்து ஒருவன் வந்து சிறுபான்மைன்னு சொல்றதை நிறுத்துற வரைக்கும் நான் அவனுடைய அடையாளத்தை சொல்றதை நான் நிறுத்த போறது கிடையாது. அதனால ஒரு மத ரீதியான அரசியலை நீங்க மேற்கொள்வதாக முடிவெடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சொல்லிருங்க, ஆமாங்க நாங்க ராமர் தான் எங்களுடைய ஆட்சியினுடைய முன்னோடி, ராமர் வழியில தான் நாங்க ஆட்சி செய்கிறோம், எல்லாரும் சொல்லுங்க. சட்டத்துறை அமைச்சர் முந்தா நாள் வாக்குமூலம், திறந்த வாக்குமூலம் கொடுத்தார்ல, சட்டத்துறைக்கே அமைச்சர்ல, அவருக்கு தெரியாத சட்டமா? எல்லாரும் சேர்ந்து பஜகோவிந்தம் பாடுங்க. யார் உங்களை வேண்டாம்னு சொல்ல போறா? எதற்காக நடிக்கிறீங்க?
திராவிட மாடல் தான் கிறிஸ்தவர்களை பாதுகாக்கிறோம், இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. இப்ப நீங்க சொல்றது முற்றிலும் மாறுபட்ட கருத்தால.
திராவிட மாடல் இல்ல. இந்நாள் சட்ட அவையினுடைய தமிழக சட்ட அவையினுடைய முன்னவர் அப்பாவு சொல்றாரு, if Christian missionaries and the Christian religious workers were not there, Tamil Nadu would not have been like Bihar அப்படின்றார். கிறிஸ்தவ தலைவர்களும் கிறிஸ்தவ மிஷினரிமார்களும் அருட்பணியாளர்களும் திருத்தூதர்களும் தமிழ்நாட்டிற்கு அளப்பரிய பணிகளை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா தமிழ்நாடு பீகார் போல மாறி இருக்கும்னு சொல்றாரு. யாரு? இந்நாள் தமிழக சட்ட அவையினுடைய தலைவர் முன்னவர் சொல்றாரு. இந்த முன்னத்தி சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா? அப்போ இந்த மாடலுக்கு நீங்க உண்மையிலேயே பேர் வைக்கணும்னு சொன்னா ஒன்று கிறிஸ்டியன் மாடல்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்ல, அவர் பேசுற அதே பேச்சுக்கு பாஜகவினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இன்னொரு
கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய கைப்பாவையா திமுக மாறிடுச்சு, அதனாலதான் அப்பாவு போன்றவர்கள் இப்படி பேசுறாங்க.
அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை நான் ஏற்கிறேன். கிறிஸ்தவர்களை வந்து சாந்தப்படுத்தும் விதத்துல, அவர்களை வந்து திருப்திப்படுத்தும் விதத்துல அரசியல் நடக்கிறது என்பது நான் ஏற்கிறேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது வந்து எதிர்த்தரப்புல எதிர்முகாமில் இருக்கக்கூடிய எதிர்முகாம் அரசியல்வாதிகளை கட்டாயம் அவர்களை இது போன்ற சில்லறைத்தனமான அரசியல் அந்த பாலிடிக்ஸ் ஸ்டாண்ட் அந்த பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களை கோபப்படுத்தும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்ப இதே மாதிரி தான் எல்லாம் செய்யறாங்க. வாங்க இந்து சொந்தங்களே, இந்துக்களே, எல்லாரையும் கோயிலுக்குள்ள உள்ள விட முடியுதா அவங்களால? எல்லாம் ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டெல்லாம் பேச முடிஞ்ச ஆட்கள்ல எல்லாரும் ஓர் இனம்னு சொல்ல முடிஞ்சது அவங்களால? முடியல இல்ல. அப்போ அவனுக்கு இந்து அப்படின்றது வந்து அரசியல் செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல். அதே மாதிரிதான் இங்கேயும் தாங்கள் சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிருவாங்க. ஆனா ஒரு நாளும் இவர்கள் சாதியை விட்டு மதத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அதுக்குள்ளேயே தான் அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை தான் பண்ணிக்கிருப்பாங்க. இது இவங்க என்ன, நான் என்ன கேட்கிறேன்னா, கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் வந்து இங்கே தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். கூடுதலாக இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிரிவினர், பட்டியல் பிரிவினருடைய வாக்குகள், இந்த மூன்று பிரிவினை சேர்ந்தவர்களைத்தான் ஏறத்தாழ 12 விழுக்காடு வாக்குகள் தான், இந்த 12-15 விழுக்காடு வாக்குகள் தான் வெற்றி தோல்வியவே தீர்மானிக்குது. அப்போ இவருடைய வாக்குகள் தேவை என்பதற்காக இந்துக்களை கூட திட்ட இவர்கள் தயாராக இருப்பார்களே ஒழிய, ஆனால் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இவர்கள் வந்து ஒரு நாளும் பகைத்து கொள்ள தயாராக இருக்க மாட்டாங்க.
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது கூட, வெறும் 50,000 ஓட்டுல தான் நான் தோத்து போனேன், அந்த 50,000 ஓட்டும் என் தொகுதியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்கள் வாக்கு தான், பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வச்சதுனால எங்க மீது நம்பிக்கை வராமல் எனக்கு ஓட்டு போடலை அப்படிங்கிற.
உண்மைதான், உண்மைதான். கிறிஸ்தவர்கள் ஒரு நாளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இஸ்லாமியர்களும் உள்ளிட்ட யாருமே பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. மனம் ஒன்றித்து எங்கேயுமே வாக்கு செலுத்த மாட்டாங்க. அது உண்மை.
ஒரு சிலர் வந்து வெள்ளூர் இப்ராஹிம் போன்ற ஆட்கள்லாம் வந்து வாக்கு செலுத்தலாம், இஸ்லாமிய வேடம் தாங்கிகள்.
ம். ம்.
ஆனால் கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் காவி பாசிசத்துக்கு தெளிவா இருக்கிறாங்க, அவங்க எதிராக தான் இருக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன எல்லாம் எதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப இந்த திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த திமுக அதற்கேற்ப லாவகமாக பாஜக உள்ளே வந்துடும், உள்ளே வந்துடும்.
ம். ம்.
யோ, சட்டசபைக்குள்ளேயே பாஜக உள்ளே வந்துருச்சியா? இனி இந்த பஜகோவிந்தம் பாடுவீங்களா? ஏற்கனவே அவன் உள்ள வந்துட்டான் ஆளு. எப்படி வந்தான்? எச்சு ராஜான்னு சொல்றீங்களே, அந்த எச்சு ராஜாவை கொண்டு வந்து இங்கே முன்னாள் எம்எல்ஏவா இன்னைக்கும் சுமார் 1 லட்சம் ரூபா பென்ஷன் மட்டும் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கான பென்ஷன் வாங்குறாரு. மக்களுடைய வரிப்பணம், தமிழக மக்களுடைய வரிப்பணத்துல எச்சு ராஜாவுக்கு ஃபீட் பண்ணிக்கிருக்குது இந்த தமிழ்நாடு அரசு. இதற்கெல்லாம் அடி போட்டது, விதை ஊன்றுனது யாரு?
அது நாங்க வாஜ்பாய்க்காகத்தான் கூட்டணி வச்சோம் அப்படிங்கிறாங்க.
இந்த சால்ஜாப்பெல்லாம் இங்க பண்ண வேண்டாம். யார் கூட்டிட்டு வந்தது? நேரா பதில் சொல்லுங்க. நீங்க தானே அம்மையார் ஜெயலலிதா, அவங்க தண்ணி ஊத்தி வளர்த்தாங்க. இப்ப நீங்கள் ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. நீங்கள் ரெண்டு பேருமே கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் தங்களுக்கு வேண்டும் என்பதற்காக, அதனாலதான் ஜெயக்குமார் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்குது.
ம். ம். இப்ப உதயநிதி அவர்களும் நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிக்கிறது நான் பெருமைப்படுறேன், என் மனைவி வந்து கிறிஸ்தவர் தான் அப்படிலாம் பல மேடைகளில் பேசியிருக்காரு.
சவால் விடுறேன், கிறிஸ்தவரா இல்லையா? நாளைக்கே சான்றை காட்ட முடியுமா? வாயை திறந்தே பொய்யா? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பொண்டாட்டி கிறிஸ்தவ, அதனால நானும் இதுல நல்லா இருக்காங்க
சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன் அப்படிங்கிறாரு.
அப்பன்னா நீங்க சொல்லுங்க கிறிஸ்தவர்
சங்கிகளுக்கு தான் எரியும் இதை பத்தி சொல்லும் போது அப்படிங்கிறாரு.
சங்கிகளுக்கு எரியுமா? அப்ப பேரை மாத்திட்டு போயிருங்க. உங்க அரசியலுக்காக இந்த கிறிஸ்தவர்களை பகடக்காய பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? இந்த கிறிஸ்தவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நீ உங்களுக்கான அரசியல் இல்லை. நீங்க எங்களுடைய வாக்குகளை பெற்று கொண்டு விட்டு இங்க தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் கொச்சப்படுத்துறீங்க. நல்லா புரிஞ்சுங்க. இஸ்லாமியர் கிறிஸ்தவருடைய வாக்குகளையும் ஒடுக்கப்பட்ட பிரிவினருடைய வாக்குகளையும் பெருவாரியாக பெற்றுக்கொண்டு விட்டு நீங்கள் எஞ்சி இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் நீங்க கொச்சப்படுத்துறீங்க. எப்படி? நாங்க போட்ட பிச்சை, ஓசி பஸ்ஸு, இதெல்லாம் என்ன பேச்சு?
அதுக்கு திமுக தலைமையே கண்டிச்சிருக்கிறாங்க. அவங்களும் அதுக்கடுத்து அந்த பேச்சுக்கெல்லாம் குறைச்சிருக்கிறாங்கல்ல.
அப்போ என்னன்னா உங்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னா கொச்சைப்படுத்துறது தான். இதை தவிர்த்து வேற உங்களுக்கு என்ன இருக்குது? சரிங்களா?
இல்லை, இப்போ இதுக்கு மாற்றா சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியுமே சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசும் பொழுது கடந்த ஆண்டு கூட கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தேவனின் பிள்ளைகள் கிடையாது, அவங்க சாத்தானின் பிள்ளைகளாக மாறி பல ஆண்டுகள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்களை இப்பயும் சமீபத்தில் பேசிட்டு தான் வராரு.
தொடர்ந்து இது ஒரு அவதூறு பேச்சா பொது வெளியில முன்வைக்கிறாரு அப்படிங்கிற பார்வை சீமான் மீது வைக்கப்பட தானே செய்யுது.
சீமான் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரா சாத்தானின் பிள்ளைகள்? அது உண்மையா பொய்யான்றதையும் நம்ம பேசுவோம். சாத்தானின் பிள்ளைகள்னா என்ன? தீமைக்கு துணை போகிறது. தீமையை செய்கிறவன் சாத்தான் என்றால் தீமைக்கு துணை போகிறவன் யாரு? அவன் பெத்த பிள்ளையா தான் இருக்க முடியும். இப்ப நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்லுறேன். இப்ப இயேசு கிறிஸ்து ஒரு வாயில ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 23, மறைநூல் அறிஞரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, உங்களுக்கு கேடு, ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்ந்த பின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். காடு மலை கடல்லாம் கடந்து உங்க மதத்துக்குள்ள மாத்துறதுக்கு நீங்க அவ்வளவு தூரம் முனைப்பு காட்டுறீங்க. உங்க மதத்துக்குள்ள அவன் சேர்ந்ததுக்கு பின்னாடி உங்களை விட அவனை 2 மடங்கு கேடு கட்டவங்களா மாத்துறீங்களாடா சண்டாள பாவிகளான்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரிலீஜியஸ் ஸ்காலர்ஸ், மறைநூல் அறிஞர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு சாட்டையை சொல்லட்டி இருக்கிறார். நீங்க என்ன சொல்லுவீங்க இயேசுவை பார்த்து? உங்க கிறிஸ்டியானிட்டிக்குள்ள உள்ளக இன்டேக் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரையும் உங்களை விட நீங்க ரொம்ப மோசமான ஆட்களா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றார். இயேசுவுக்கு நீங்க என்ன தீர்ப்பு சொல்ல போறீங்க? கிறிஸ்தவர்களை பார்த்து தான் நான் பேசுறேன். அல்லது சீமானுக்கு எதிராக அம்புகளை நாணேற்றுவதற்கு ரெடியா இருக்கக்கூடிய எதிர்முகாமில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்த்து நான் கேட்கிறேன், இயேசுவுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போறீங்க? நடக்குதா இல்லையா? நீ என்ன செய்யற? உன்னுடைய வீடுகளிலேயோ அல்லது வழிபாட்டு கூடங்களிலேயோ உட்கார்ந்து இயேசு பெருமானே, இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கனிமொழி சொன்னது போல இளம் விதவைகள் அதிகரிச்சுட்டாங்க, குடியினால மக்கள் குடி நோயாளிகள் பெருகிட்டாங்க, தேசம் பாழாகி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு கண்ணீர் விட்டு மன்றாடுகிறீல்ல, இறைவேண்டல் செய்கிறீல்ல. அப்ப நீ யாருக்கு வாக்கு செலுத்தி இருக்கணும்? சாராயம் காய்ச்சறவனுக்கு வாக்கு செலுத்தணுமா? சாராய ஆலைகளை மூட மறுக்கிறவனுக்கு வாக்கு செலுத்தணுமா? சாராய ஆலைகளின் பினாமிகளுக்கு வாக்கு செலுத்துறதா? அந்த சாராய ஆலைகளின் உற்பத்தி பொருள் சரக்குகளை கொண்டு வந்து டாஸ்மாக் என்கிற ஒரு நிறுவனத்தை அமைச்சு அதன் மூலமாக சாராய கடைகளை நடத்தி லாபம் பார்க்கிறவனுக்கு வாக்கு செலுத்த சொல்றீங்களா? அப்படி வாக்கு செலுத்துறவன் யாரு? பிசாசின் மகனா இல்லையா?
இல்ல, தேசிய அளவுல பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாதான் சரியா வரும். மாநில அளவுல
நீங்க என்ன சொல்றீங்க? மாநில சுயாட்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஓ சுய ஆட்சி என்னாச்சு? உன்னுடைய நிலம் உன் கையில இருக்குதியா? தெற்கே குமரி, இந்த பக்கத்துல வங்காள விரிகுடா கடல், அந்த பக்கம் செங்கோட்டை, அந்த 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 பகுதி சுமார் 12 கோடி தமிழ் மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருத்த இந்த இனத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல வச்சிருக்கிறீங்க? ஓ, இனம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கியா? நீ இந்தியாவில் பேசிக்கிட்டு இருக்கிற மாநில சுயாட்சி பேசுனீங்கன்னா உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய நலனை பேசுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் செய்ய மாட்டீங்க? உங்ககிட்ட உங்க கோர்ட்டுக்குள்ள வந்து விழுகக்கூடிய பந்தை எதுக்கு அடுத்த கோர்ட்ல தள்ளி விடுறீங்க? ஆட்டம் உங்களோடது. நீங்க வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்களா? நீங்க
இல்ல மாநில அரசு நினைச்சா செய்ய முடியும்னு சொல்றீங்க.
உறுதியா செய்ய முடியும்ல? அப்புறம் எப்படிங்க பீகார் செஞ்சிச்சு, அப்புறம் எப்படி உத்தரப்பிரதேசம் செஞ்சிச்சு, அப்படி எப்படி கர்நாடகா செஞ்சிச்சு ஜாதிவாரி கணக்கெடுப்பு? சாதி, ஒரு சாதியில எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னே தெரியாம நீங்க எப்படி நீங்க பிரதிநிதித்துவத்தை நீங்க உறுதிப்படுத்துவீங்க? ஒரு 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 குறிப்பிட்ட பிரிவுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு தெரியாம நீங்க எப்படி இங்க சமத்துவத்தை, சமூக நீதியை நிலைநாட்டுவீங்க? அப்படி எதுவுமே கணக்கு தெரியாம நீங்க நிலைநாட்டி இருப்பதாக சொன்னால் அந்த சமூக நீதி எவ்வாறான சமூக நீதி?
இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கம் தானே சார் எடுக்கணும்.
யாரு சொன்னது? அதைத்தான் நான் கேட்கிறேன். மற்ற 3 மாநிலங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டினேன், அவங்க எப்படி எடுத்தாங்க?
இல்ல அந்த சர்வே பயன்படலை.
நீங்க என்ன சொல்ல, எதுக்கு எடுத்தாலும் பீகாரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு அப்படின்னு பேசுறீங்களா இல்லையா? நான் காட்டுறேன், ஒரிசாவை பாரு, பீகாரை பாரு, கர்நாடகாவை பாருன்னு நான் காட்டுறேன்.
இல்ல அவங்க சர்வே தான் எடுத்திருக்கிறாங்க, அது பயன் கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப சர்வேனால எந்த பயனும் இல்லைன்னா எதுக்காக நீங்க ஒன்றிய அரசை பார்த்து நீங்க அப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க? சார், தப்பிக்கணும்ன்றதுக்காக எதையாவது பேசாதீங்க. இந்த முட்டாள் அங்கேயும் செல்லாது. வேணுமா 200 ரூபா எடுத்து தர்றேன், ஊப்பிகளுக்கு கொடுங்க, சப்ளை பண்ணுங்க. சார், உங்களுடைய நோக்கம் என்ன சார்? 200 ரூபாய்க்கு தானே சார் இவ்வளவு தூரம் முரட்டு முட்டை முட்டுறீங்க, அண்டை கொடுக்குறீங்க. எந்த இப்போ சாதி வாரி, சமய வாரி, மொழி வாரி, யாரு சிறுபான்மை யாரு பெரும்பான்மைலாம் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான், நான் தெலுங்கர் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைன்றான், சென்னையே இல்லைன்றான், கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழின காவலருடைய மகன் நீங்க தானே சொல்றீங்க. அவன் இப்படி பேசுறத வாயிலே சாத்தி இருக்கணுமா இல்லையா? யாரா நீங்களாண்டு பேசி இருக்கணுமா இல்லையா?
இல்ல அங்கொன்றும் இங்கொன்றும் பேசுறதெல்லாம்
இவர்கள் மீது நீங்கள் சூ பண்ணீங்களா இல்லையா? சூ பண்ணணுமா இல்லையா? ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? தமிழின காவலர்னு நீங்களே உங்களுக்கு நாமகரணம் சூட்டி கொண்டால் தன்னெழுச்சியா பேசக்கூடிய நபர்களை கூப்பிட்டு குறைந்தபட்சம் கண்டிக்கவாவது செஞ்சிருக்கணுமா இல்லையா?
40க்கு 40 அவங்க தான் வெற்றி பெறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி பெறாங்க. தொடர்ச்சியா திமுக வெற்றிகள் மட்டுமே சந்திச்சுட்டு வர்றாங்க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு.
நான் என்ன கேட்கிறேன், இதுவரைக்கும் உங்களுடைய வெற்றியை பார்த்து நீங்க கொண்டாடக்கூடிய நிலைமையில நீங்க இல்லை. இதுவரைக்கும் காங்கிரஸ் கூட தனிச்சு நின்று இருக்குது, உங்களால் தனிச்சு நிக்க முடிஞ்சிருக்கா? அதிமுக கூட தனிச்சு நின்று இருக்குது. அதிமுக ஒரு கட்சியான்னு கேட்கறீங்கல்ல, எங்களுக்கு அதிமுகவோட மாற்று கருத்து இருக்குது. ஆனால் அதிமுகலாம் ஒரு கட்சியான்னு கேட்ட அதிமுகவே தனித்து நின்று இருக்குது கடந்த 70 ஆண்டு அரசியல் வரலாற்றுல. ஒரு வருடமாவது உங்களுக்கு தனித்து நின்று இருக்கீங்களா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வெற்றி பெற்றோம். இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தல்களை நீங்க எத்தனை முறை தோற்றீர்கள் என்று பட்டியல் வாசிக்கவா சார்? உங்களால என்ன பணம் கொடுக்காம, சாராயம் கொடுக்காம, போலியான வாக்குறுதிகளை கொடுக்காம, மக்களை ஏமாற்றாம, சாதி ரீதியா மத ரீதியா பிளவுபடுத்தாம உங்களால அரசியல் செய்ய முடியுமா? நீங்கள் பார்த்து சீமானை பார்த்து கேள்வி கேட்கிறீங்க. பொது தொகுதியில பொது தொகுதியெல்லாம் உங்களுக்கு கேட்குதோ அப்படின்னு கேட்ட கட்சியில நீங்க போய் நக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க.
இல்லை, இப்போ அவங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் பொது தொகுதி கொடுத்துருக்காங்களே விடுதலை சிறுத்தைகளுக்கு.
அப்படி கேட்ட நபர்களோட தான் நீங்க வந்து அப்பீஸ்மெண்ட் ஆயிருக்கிறீங்க, சமரசம் ஆயிருக்கிறீங்க. ஆனா பொது தொகுதியிலும் உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொன்ன சீமான் எங்க இருக்கிற, நீங்க எங்க இருக்கிறீங்க? புரியுதுங்களா?
இல்லை, சீமான் அவர்கள் டம்மி வேட்பாளர்களை தான் நிறுத்துறாரு. அவர் 40க்கு 40 கூட தனிச்சு நிற்கலாம், இந்தியா முழுக்க கூட தனிச்சு நிற்கலாங்கிற மாதிரி திமுகவினர் பேசுகிறாங்க.
டம்மி வேட்பாளர்னு நீங்க சொல்றீங்கல்ல, என்னைக்காவது karunanidhi நேருக்கு நேராக டம்மியை விடுங்க, சீமானை விட்டுருங்க, உங்களுக்கு சரிக்கு சமமான எதிர்கட்சியா அதிமுகவை நீங்க கருதுறீங்க, அப்படித்தானே? என்னைக்காவது நீங்க எம்ஜிஆருக்கு நேருக்கு நேராக நின்று இருக்கீங்களா? நீங்க எல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு வாய்ப்பாக பேசுவதற்கு ஒரு காரணம் தேவைப்படுகிறது. அதுக்கு ரீசனிங்காக இதை நீங்க அண்டை கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க.
இல்லை, நேற்றைக்கு அவருடைய நினைவு நாள். இப்போ அவர் இறந்தாலுமே கூட தமிழக அரசியல் இன்னமும் karunanidhi எதிர்ப்பு, karunanidhi ஆதரவுங்கிற புள்ளியில தான் இயங்குது அப்படிங்கிற கருத்தை திமுக திராவிட இயக்க சிந்தனையாளர்களாக முன்வைக்கிறாங்க.
எதற்கு இந்த தமிழ்நாட்டுக்கு karunanidhi சொல்லுங்க பாப்போம். எந்த முதலமைச்சர் ஆனாலும் இங்க வந்து இந்தியை எதிர்த்திருப்பான். முதலமைச்சரே இல்லை என்றாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய தமிழை வந்து இந்திய எதிர்ப்பு செய்வான். ஏன்னா இந்திய எதிர்ப்புன்றது திராவிடம் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பல்ல, இது தமிழர்களுடைய ரத்தத்துல ஊர்னது. தமிழர்கள், தமிழ் வளர்ச்சி எங்கும் தமிழ் எதிரும் தமிழ்னு சொன்னது தமிழர்களுடையது, திராவிடம் கண்டுபிடிச்சது கிடையாது. தமிழை ஆள வைப்போம், தமிழரை வாழ வைப்போம்ன்றதெல்லாம் தமிழர்கள் சொன்னது, திராவிடம் சொன்னது கிடையாது. புரியுதுங்களா? அதனால இங்கே நீங்க திராவிடர்கள்னு பேசுறீங்கன்னு சொன்னா உங்க திராவிட மொழியில பேசுங்க, உங்க திராவிட நாட்டுல போய் பேசுங்க.
என்ன மொழி?
அவங்க தான் சொல்லணும், அவங்க தான் சொல்லணும். தமிழ் திரிந்து திராவிடமாச்சு அப்படின்னா தமிழ் எப்படியா தெரியும்? அப்புறம் எதுக்காக நீ பேசுற? இந்த தமிழ் தாய் வாழ்த்துல என்ன பாடுறோம்?
நீராரும் கடலுடுத்த.
கடலுடுத்த நிலமடந்த கிளிலுகும் சீராறும் வதனம்னு உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. இருக்கா இல்லையா? உன் சீரிழமை திறமுயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. இளமையோடு இருக்கக்கூடிய தமிழ் தாய் எப்படிங்க திரிவா? தமிழ் தான் திரிஞ்சு திராவிடம் ஆச்சுன்னு சொன்ன எப்படிங்க சொல்லுவீங்க? அப்பனா திராவிடம்னு பேசுங்க, எங்களை எல்லாம் தமிழர்னு சொல்லாதீங்க, சொல்லுங்க நாங்க தான் தமிழ்நாடுன்னு அப்புறம் அறிவிச்சிங்க. சார் நீங்க எந்த பக்கம் போனீங்களாலும் சரி, முட்டுச்சந்து தான் சார், மூத்திர சந்தில தான் கொண்டு போய் நிறுத்துவோம். உங்களுக்கு உங்களுடைய அரசியலுக்காக, உங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக தமிழர்களை பகடை காய்களாக பயன்படுத்தாதீங்க, கிறிஸ்தவர்களையும் பகடை காய்களாக பயன்படுத்தாதீங்க. புரியுதுங்களா? திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்துக்களை திட்டினா கிறிஸ்தவர்களுக்கு நிறைய பேருக்கு அது பிடிக்குது, உடனே திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. இது நாளைக்கே அவன் உங்களை திட்ட மாட்டான்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? இதுதானே உங்களுடைய இயேசு பெருமான் சொல்லி கொடுத்தது. இந்துக்களை தானே திட்டுறான் அப்படின்னு நீ பாட்டு பேசாம இருக்கலாமா? என்ன கேட்டிருக்கணும் உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள்? உனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஒதுங்கிக்கோ, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் வழிபடுகிறேன், ஆராதிக்கிறேன், தொழுது கொள்ளுகிறேன். என்னுடைய நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, தகுதி கிடையாது. அது என்னுடைய நம்பிக்கை. உனக்கு நம்பிக்கை, அங்க போய்க்கோ. என்னுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்துறதுக்கு யாருக்கு தகுதி கிடையாது. கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்துக்களை திட்டுறானா? ஆமா, இந்த திராவிட ஆதரவாளர்கள்லாம் பெரியார் எங்கள் தந்தை என்று சொல்லிக்கொண்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, அருவாள் மேல நிக்கிறது, உன் சாமிக்கு முன்னாடி தான் அருவாள்ல நிக்க முடியுமா? பாரு, நாங்களும் நின்று பார்க்குறோம், அருவாள் மேல ஏறி நின்று சவுண்டு விடுறது, அக்னி சட்டியை நெருப்பு சட்டியை ஏந்துறது. உனக்கு இதுல நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லை.
இல்ல, அவங்க அது பகுத்தறிவுன்னு சொல்றாங்க.
எது பகுத்தறிவு?
பகுத்தறிவு பின்னாடி அறிவியல் தான் இருக்கு.
அப்ப நாங்களாம் முட்டாள்ன்றீங்களா? சொல்லுரு, கிறிஸ்தவர்கள்லாம் முட்டாளா? அப்ப முட்டாளுடைய வாக்குகளை வாங்கி தான் நீங்களும் வெற்றி பெற்றிருக்கீங்களா? சொல்லுங்கங்க. கடவுள் மறுப்பு தான் பகுத்தறிவுனா, கடவுளை ஏற்றுக்கொண்டது முட்டாள்தனம்ன்றீங்களா நீங்க? அப்ப முட்டாள்களுடைய வாக்குகளை வாங்கி தான் நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கீங்களா? சொல்லுங்க. அப்படி முட்டாள்கள்னு சொன்னா அப்பாவும் எதுக்காக இப்படி சொன்னாரு? If Christians and Christian missionaries and religious லீடர்ஸ்லாம் இங்க இல்லை, தமிழ்நாட்டில் இல்லைன்னா தமிழ்நாடு பீகார் மாறி மாறி இருக்கும் எப்படி சொல்லுவீங்க சார்? நீங்க எந்த பக்கம் போனாலும் சரி சார், துரத்தி துரத்தி அடிப்போம். ஒரு காலத்துல வெள்ளைக்காரனை வெளியேறுன்னு சொன்னது மாதிரி இன்னைக்கு தமிழர்களின் பெயராலும் தமிழின் பெயராலும் கொள்ளையடிச்சு கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்றேன், உங்களையும் துரத்தி அடிக்கிற காலம் விரைவில் வருது. நீங்க உண்மையாவே கிறிஸ்தவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அண்ணன் சீமான் இப்படி சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு நினைச்சீங்கன்னா, உண்மையிலே நீங்க இயேசு பெருமான் படைச்சிருக்கிற அந்த பூமியை சீரழிச்சு கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சியை பார்த்துல நீங்க கோவப்பட்டிருக்கணும். ஏன் மலையை உடைக்கிற, ஏன் மணலை அள்ளுற, ஏன் காடுகளை அழிக்கிற, ஏன் சாராயம் வித்து தமிழச்சி சாலி இருக்க, இப்படிலாம் நீ கோவப்பட்டிருக்கணும். உண்மையிலேயே இயேசுநாதர் சொன்னது கரெக்டா இருக்கா இல்லையா? காடு மலை கடந்துலாம் நீங்க போறீங்கப்பா, மத்தேயு 23:15. ஆனா அவன் மார்க்கத்துல மாறினதுக்கு பின்னாடி சாத்தானின் பிள்ளைகளை மாத்திடுறீங்களாடான்னு இயேசு சொல்லியிருக்கிறாருங்க. சரிங்களா? கோபம் வர வேண்டியது ஒன்று, கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு தாங்களே கோவப்படணும், நம்ம இப்படி போயிட்டோமே அப்படின்னு. இப்படிப்பட்ட அவலட்சணமான ஆட்சியாளரை ஆதரிக்கிறோம்னு கோவப்படணும். இல்லையா, நேர்மையின் வழி எது, சத்திய மார்க்கம் எதுன்றது அதை தேடி போறது ஒழிய அதுதான் தீர்வாக இருக்குமே ஒழிய மற்றபடி இந்த அரசியல் இப்படியே தான் போகும். கிறிஸ்தவர்கள் மாறணும் முதல்ல.
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக திமுக மீதும் திராவிட கட்சிகள் மீதும் கடுமையான விமர்சனங்களை பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் குறிப்பிட்றீங்க. ஆனால் திராவிடம் நாங்கள் தான் தமிழர்களை வளர்த்தெடுத்தோம், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் தான் முன்னோடி மாடலாக, இந்தியாவுக்கே முன்னோடி மாடலாக, சமூக நீதி மாடலாக இருக்கிறோம், தமிழர்கள் நாங்கள் தான் படிக்க வச்சோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிளைம் பண்ணுறாங்களே.
சமூக நீதி மாடல் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. இங்க நடக்கிறது சமூக நீதியே கிடையாது. ஏன்னா நீங்க வந்து இடஒதுக்கீடு பண்ணிக்கிருக்கிறீங்களா? சரியான முறையில் அதுக்கான தீர்வு இருக்கா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு நீங்க வந்து சமூக நீதியை நிலைநாட்டணும்னு சொல்லுங்க. இப்போ இது வரைக்கும் நீங்க எல்லாமே ஒரே வீட்டுக்குள்ளங்க, ஒரே வீட்டுக்குள்ள தெலுங்கு சின்னமேளம் சாதி இன்னைக்கு வந்து உருமாறி இருக்குது, பேர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இசை வேளாளர் இந்த ஒரே சாதிக்குள்ள முதலமைச்சர், மகன் அமைச்சர், தங்கை அமைச்சர், எங்கெங்க பேசுறீங்க? மருமகன் தயாநிதி மாறன் அமைச்சர், மத்திய அமைச்சர். ஒரு சாதிக்கே ஒரு ஒரு அமைச்சர் கிடைக்கல. உங்க இதுல மட்டும் எப்படிங்க வந்துச்சு? இந்த லட்சணத்துல நீங்க சமூக நீதி பத்தி எல்லாம் பேசாதீங்க. நாங்க தான் தமிழர்களை இப்படிலாம் வாழ வச்சோம்ன்றது. இப்போ தங்கம் தென்னரசு ஐயா சொல்றாரு, இந்த காணொலியை பாருங்க.
ஐரோப்பாவிற்கு வெளியே அச்சடிக்கப்பட்ட முதல் தமிழ் நூல் தமிழிலேதான் வெளிவந்தது. 1554ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டின் தூத்துக்குடியைச் சார்ந்த 3 தமிழர்கள் Vincent Nazareth, Jorge Carvalho, Tome de Cruze, இந்த 3 தமிழர்களுடைய முயற்சியால் தான் 1554ஆம் ஆண்டு ஒரு முதல் தமிழ் நூல் வந்திருக்கிறது.
அதுல என்ன சொல்றாருன்னா, 1500 அந்த 15வது நூற்றாண்டிலேயே தமிழில் நூல் வெளிவந்தது அப்படின்ட்டு அவர் சொல்றார். 15வது நூற்றாண்டிலே தமிழில் நூல் வெளிவந்ததுன்னா தமிழர்களை அப்போ யார் படிக்க வச்சது? 15வது நூற்றாண்டுல அப்போது ஏது திராவிடம்? அப்போது ஏது திராவிட கட்சிகள்? அப்போது ஏது திராவிடர்கள்? திராவிடர்கள் அப்போது இருந்தார்கள். திராவிட மொழியில நீங்க மொழிபெயர்த்திருக்கணும்ல. திராவிட மொழியில நூல் ஏன் வரல? தமிழ்ல தான் வந்திருக்குது. இப்ப 15வது நூற்றாண்டுலேயே அப்படி ஒரு நூல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா தமிழர்களை அன்றைக்கு படிக்க வைத்தது யார் சார்? சும்மாலாம் இந்த கம்பு சுத்துற வேலையை வச்சுக்கிறாதீங்க. திராவிடம்ன்றது வெறுமனே ஸ்டிக்கர் தான், புரியுதுங்களா? இங்கே நடப்பது எல்லாமே முழுக்க முழுக்க இறைவனின் ஆட்சி. அந்த இறைவனின் ஆட்சியில சாக்கடையா மாத்தி வச்சிருக்கிற அந்த அரசியலை. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இறைவேண்டலின் போது முதல் சொல்லே, இறைவா விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே உம் இறை அரசு வருக. அவருடைய அரசு இங்க வரணும்னு விரும்புகிறோம். சாக்கடையா மாறி நிற்குது ஒவ்வொரு நாளும். கடந்த 300 நாள்ல 592 கொலையை மட்டும் சொல்றேன். சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போய் கிடக்குது. இந்த லட்சணத்துல இரும்புக்கரம் இரும்புக்கரம் இங்க என்னாச்சு? ஈயம்பித்தால காராச்சேவுக்கு போட்டீங்களா என்ன? அநீதிகளை கண்டால் நான் சர்வாதிகாரியா மாறுவேன். இப்ப என்ன எந்த பொந்துல போய் படுத்திருக்கிறீங்க சார்? கோவப்பட வைக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க, நேர்மையின் வழியில வாங்க. உங்களால் ஆட்சி செய்ய முடியலையா? ஒதுங்கிக்குங்க. சீமான் போன்ற நல்லவர்கள், புதியவர்கள் அந்த மண்ணுக்கு வரட்டும், அவர்களுக்கு வாய்ப்பை கொடுங்க. தொடர்ந்து 15 ஆண்டுகளாக களத்தில் நேர்மையான வழியில் தங்களுடைய கொள்கைகளை www.naamtamilar.org எழுத்து மூலமாக கொடுத்து வச்சிருக்கான். நாங்கள் வந்தால் கல்விக்கு என்ன செய்வோம், நாங்கள் வந்தால் சிறுவர்களுக்கு என்ன செய்வோம், பெரியவர்களுக்கு என்ன செய்வோம், இயற்கைக்கு என்ன செய்வோம், விவசாயத்துக்கு என்ன செய்வோம், நிதிக்கு என்ன செய்வோம், நீதிக்கு என்ன செய்வோம், ஒவ்வொன்றா சொல்லியிருக்கிறாங்க. வாய்ப்பை கொடுக்கட்டும் மக்கள்.
அப்பத்தான் சீமான் சொன்னது உண்மையா பொய்யான்றது தெரியும். அதனால திராவிடம் எங்களுக்கு தமிழர்களுக்கு தீதுதான் எப்பொழுதுமே. திராவிடம் எங்களுக்கு தேவையில்லாது. வேண்டுமென்றால் எங்களுடைய வெற்றிகளின் பின்பதாக ஒளிந்து கொண்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ளலாம். மற்றபடி இன்றைக்கு தமிழகம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு, இந்தி எதிர்ப்புக்கு, சமஸ்கிருத எதிர்ப்புக்கு திராவிடத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அது தமிழர்களுக்கான கிரெடிட். அது
நிச்சயமா நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த விவாதங்களை தொடர்ந்து நம்ம உரையாடுவோம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.